எல்லா ஐயப்ப பக்தர்களுக்குமே ஒரு முக்கியமான ஒரு டவுட் இருக்கும். எதெல்லாம் சாமி தீட்டு? இப்போ பிறப்புன்றது ஒரு தீட்டா, இறப்புன்றது ஒரு தீட்டா, மாதவிடாயின்றது தீட்டா, இந்த மாதிரி காது குத்து வைக்கிறோம், வளகாப்பு வைக்கிறோம், சீமந்தம் பண்ணுறோம், இந்த மாதிரி நிறையா விஷயங்கள்லாம் இருக்குது. இதெல்லாம் எது அதெல்லாம் வந்து தீட்டு, எதுக்கெல்லாம் வந்து நம்ம வந்து மாலையை வந்து கழட்டிடணும், இந்த எது எதுக்கெல்லாம் வந்து ஒரு 30 நாள் இருந்துக்கலாம், 16 நாள் இருந்துக்கலாம், ஒரு வருஷம் கழிச்சு தான் மாலை போடணும், இந்த மாதிரி நிறைய கொஸ்டின்ஸ் இருக்குல்ல. ஸோ அது எல்லாத்துக்கும் இந்த ஒரே ஒரு வீடியோவில் உங்களுக்கு ஆன்சர் இருக்குது. இந்த ஃபுல் வீடியோ நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்க அப்படின்னா இதற்கான ஃபுல் டீட்டெயில் வந்து உங்களுக்கு தெரியும். அது மட்டும் இல்லை, இப்போ இது வந்து நம்ம வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். நம்ம குருசாமி சொல்லியிருப்பாங்க இத்தனை நாள் தான் வந்து தீட்டுக்கு அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருப்பாங்க. ஆக்சுவலாக சபரிமலையில் இருக்கக்கூடிய தந்திரிகள் வந்து என்ன சொல்றாங்க, இப்போ இறந்துட்டா எத்தனை நாள் இருக்கலாம், தீட்டுனா எத்தனை நாள் இருக்கலாம், இந்த மாதிரியான விஷயங்கள் அவங்க என்ன சொல்றாங்க. அது மட்டும் இல்லாமல் பூதநாத உபாக்கியானம் அப்படின்றதான் வந்து ஐயப்பனுடைய புராண நூல். ஸோ இதுதான் வந்து அந்த புராண நூல். இந்த புராண நூலில் வந்து என்ன சொல்லியிருக்காங்க, எதெல்லாம் வந்து தீட்டுன்னு சொல்லியிருக்காங்க அப்படின்ற மாதிரியான மொத்த விஷயத்தையும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. முதல்ல ஒரு நண்பர் கேட்டிருந்தாரு, இந்த மாதிரி எங்களுடைய பங்காளி வந்து இறந்துட்டாங்க, ஸோ அதுக்கு நான் வந்து மாலையை கலட்டணுமா, ஏன்னா இது வந்து அவங்களுடைய எங்களுடைய உறவு, ரத்த உறவு, நாங்கள் எப்படி பண்ணலாம் அப்படின்ற மாதிரி வந்து ஒரு விஷயம் கேட்டிருந்தாங்க. இது ஆக்சுவலாக வந்து இதுக்கு என்ன பதில் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, முதல்ல குடும்பம் அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். என்ன சொல்ல வரேன்னா, அந்த காலகட்டங்கள்லாம் பார்த்தீங்கன்னா குடும்பம் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் இப்போ அம்மா அப்பா இருக்காங்க, ஸோ அவங்களுடைய பசங்கள் இருப்பாங்க, ஸோ அவங்களுடைய அண்ணன் தம்பி அந்த மாதிரி எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரே வீட்டில் தான் அந்த காலகட்டத்தில் வந்து தங்கியிருப்பாங்க. அவங்களுடைய பெண் பிள்ளைகள் மட்டும்தான் கல்யாணம் பண்ணி வேற வேற வீட்டுக்கு போவாங்க. ஆம்பளை பசங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரே வீட்டில் தான் இருப்பாங்க. அவங்களுக்கு மேரேஜ் ஆகி அவங்களுடைய பசங்க எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த பூர்வீக வீட்டில் அப்படி தான் இருப்பாங்க. ஸோ அந்த காலகட்டங்களில் முன்னோர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஏன்னா அப்போல்லாம் எல்லாமே வந்து மொத்தமாக தான் இருந்திருக்காங்க. ஸோ அப்போ நம்ம வீட்டில் வந்து யாராவது ஒரு ஆள் இறந்துட்டா, அதாவது இப்போ நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய அண்ணன் இறந்துட்டாரு, உங்கள் தம்பி இறந்துட்டாரு அப்படின்னா எல்லாருமே நீங்கள் ஒரே வீட்டில் தான் இருப்பீங்க. ஸோ அப்போ வந்து அது வந்து ஒரே குடும்பத்தில் இருக்கிற அந்த பட்சத்துக்காக மட்டும்தான் அந்த காலகட்டங்களில் இந்த மாதிரி பங்காளிகள்லாம் இறந்துட்டா மாலை போடக்கூடாதுப்பா, கலட்டணும் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்த வந்து சொல்லி வச்சிருக்காங்க. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து ஹஸ்பண்ட் அண்ட் மனைவி அண்டு அப்பா அம்மா இவங்க இருந்தாலே வந்து இப்போ வந்து கூட்டு குடும்பம் தான். ஏன்னா அந்த காலகட்டங்களில் மாதிரி இப்போலாம் கிடையாது. இப்போ உங்களுக்கு ஒரு அண்ணனோ தம்பியோ இருக்காரு, அவர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து சென்னையில் இருக்காரு, நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஈரோட்டில் இருக்கீங்க அப்படின்ற பட்சத்தில் அங்கே ஏதாவது ஒரு பிரச்சனை ஆயிடுச்சு, அசம்பாவிதம் ஆச்சு அப்படின்னா நீங்கள் வந்து மாலையை கலட்டணுமா அப்படின்னு கேட்டால் அந்த மாதிரியான விஷயங்களுக்கு வந்து கலட்ட தேவையில்லை அப்படின்றது தான் வந்து. ஆனால் இப்போ நீங்கள் எல்லாருமே வந்து ஒரே வீட்டில் தான் ஒரே குடும்பமாக தான் இருக்கீங்கன்ற பட்சத்தில் கண்டிப்பான முறையில் மாலையை வந்து கழட்டி தான் ஆகணும். சரி சாமி, எத்தனை நாள் கழட்டணும் அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, 16 நாட்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாலையை நீங்கள் வந்து கழட்டி தான் ஆகணும். 16 நாட்களுக்கு வந்து நீங்கள் மாலை போடுறதுக்கான அனுமதி கிடையாது. சில பேர் வந்து சொல்லுவாங்க, இது வந்து ஒரு 30 நாளில் வந்து போட்டுக்கலாம், இல்லை இல்லை ஒரு வருஷம் கழிச்சு அந்த தீட்டெலாம் முடிஞ்சிடும், ஒரு வருஷம் கழிச்சு நீங்கள் மாலை போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரியான விஷயங்கள் எதுவுமே வந்து ஐயப்பன் அந்த மாதிரி கிடையாது. ஸோ நீங்கள் 16 நாள் முடிஞ்சிடுச்சு அப்படின்னாலே நீங்கள் கண்டிப்பான முறையில் வந்து மாலையை வந்து நீங்கள் வந்து திரும்ப வந்து போட்டுக்கலாம்.
இது வந்து பார்த்தீங்கன்னா sabarimala இருக்கக்கூடிய தந்திரிகளே வந்து இதுதான் வந்து ராஜீவ் கண்டருன்றவர் தான் அந்த தந்திரி. ஸோ அவரே என்ன சொல்றாரு அப்படின்னா, நாங்கள் இதுக்காக தான் வந்து 18 படியில் வனதேவதை எல்லாம் வச்சு பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ மற்ற கோயில்களுக்கு எப்படியோ எங்களுக்கு தெரியாது, ஆனால் எங்கள் sabarimalaiயை பொறுத்த வரைக்கும் 16 நாள் அந்த காரியங்கள் எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் கண்டிப்பான முறையில் மாலை போடலாம் அப்படின்றதான் அவங்களே சொன்ன கருத்து. ஸோ அதற்கான வீடியோவும் நான் பிளேஸ் பண்ணுறேன், நீங்கள் வேணால் அதை கேளுங்க. ஏன் அந்த
ബലികർമ്മങ്ങളെല്ലാം മുടിച്ചു കഴിഞ്ഞാൽ 16 ദിവസം കഴിഞ്ഞ് വീണ്ടും മാല ധാരിച്ച് എപ്പോഴും വേണമെങ്കിലും 41 ദിവസം വ്രതം കണ്ടിന്യൂസ് എടുത്ത് sabarimala വരണം.
16 நாள் சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 16 நாளுக்குள்ள அந்த இறந்த ஆத்மா வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று இறைவனடிக்கு சேர்ந்துடும், இல்லைன்னா மறுபிறவி எடுத்துரும். இது ரெண்டில் ஏதாவது ஒரு விஷயம் வந்து 16ஆம் நாள் வந்து நடக்கும். ஸோ அதனால தான் வந்து எல்லா வீட்லேயும் இந்த 16ஆம் நாள் சாமி கும்பிட்றேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நல்லா கறி எல்லாம் நல்லா சாப்பிட்டுட்டு புது துணி இதெல்லாம் எல்லாம் பண்ணுவாங்க. ஸோ ஏன் அப்படின்னா அந்த 16ஆம் நாளோட அந்த ஆத்மா வந்து ஒரு இறைநிலையோ இல்லை மறுபிறவியோ அடைஞ்சிருச்சு, ஸோ எல்லாம் முடிஞ்சிருச்சு, அது வந்து ஒரு புது யுகத்துக்கு போக போகுது அப்படின்றக்கான தொடக்கம் தான் வந்து அந்த 16 நாள் காரியம். ஸோ இப்போவும் சொல்கிறேன், நீங்கள் உங்களுடைய குடும்பத்தில் நடந்தால் மட்டும்தான் இந்த 16 நாள். இது வந்து வெளியிலலாம் நடந்துட்டு இருக்கு, நாங்கள் வந்து ஒன்றாலாம் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து மாலையை கழட்டணும் அப்படின்ற மாதிரி அவசியம் கிடையாது. அது வந்து உங்களுக்கு தீர்க்கும் ஆகாது. பட் இவர் வந்து எனக்கு வந்து ரொம்ப ரிலேஷன், ரொம்ப சொந்த பந்தம், அவர் இறந்ததை என்னால் வருத்தம் தாங்க முடியல, மன வருத்தம் அந்த மாதிரிலாம் இருக்குன்ற பட்சத்தில் நீங்கள் ஓனாக உங்கள் மனசாட்சிக்கு பொறுத்து நீங்கள் மாலை போடாமல் இருக்கிறது அது உங்களுடைய விருப்பம். பட் இதுதான் வந்து நிபந்தனைகள். இந்த நிபந்தனைகள் அந்த 16 நாள் மட்டும்தான் வந்து சொல்லப்பட்டிருக்கு. இன்னொரு சாமி என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி வீட்டில் இருக்கிற பெண்களுக்கு வந்து மாதவிடாய் ஆயிடுச்சு, ஆனால் நாங்கள் வந்து ஒரே வீட்டில் தான் இருக்கோன்ற பட்சத்தில் நாங்கள் வந்து எப்படி இது வந்து தீட்டா இல்லையா, நான் என்ன பண்ணுறது அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தாங்க. ஸோ அதற்கு என்ன பதில் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ அந்த காலகட்டங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மாலை போட்டுட்டாங்க அப்படின்னா உடனே வந்து கோயிலில் தான் வந்து எப்பயுமே வந்து தங்கி ரெஸ்ட் எடுப்பாங்க. இப்போ அந்த மாலை போட்ட ஆண்கள் எல்லாருமே வந்து வீட்டுக்கெல்லாம் வந்து வரமாட்டாங்க, தூங்குறப்பெல்லாம் வந்து வீட்டுக்கு போயிடுவாங்க, மற்ற நேரம் வேலை செய்ய போயிடுவாங்க. பட் இந்த காலகட்டங்களில் வந்து அப்படிலாம் கிடையாது. ஸோ எல்லாருமே வந்து வீட்டில் தான் இருக்கும் பட்சத்தில் இப்போ உங்களுக்கு சின்ன ரூம் தான் இருக்குது, அந்த ரூமில் தான் வந்து மனைவியும் இருக்காங்க, நீங்களே இருக்கீங்க அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் படுக்கக்கூடிய அந்த ஒரு இடம் இருந்துச்சுன்னா அந்த இடத்த அளவில் நீங்கள் வந்து தூய்மையாக இருந்துக்கிட்டாலே வந்து போதும். இல்லை அவங்களுக்கு வந்து எங்கள் வீடு பெரிய வீடு, இன்னொரு நல்லா தான் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் அவங்கள ஒரு தனி ரூமில் வச்சுக்கலாம், நீங்கள் ஒரு தனி இதில் வந்து இருந்துக்கலாம். ஏன் அந்த காலகட்டங்களை வந்து அவங்க வந்து சமைக்கக்கூடாது, அவங்கள வந்து நீங்கள் தொந்தரவுப்படுத்தக்கூடாதுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அந்த மாதவிடாய் காலத்தில் அவங்களுடைய அந்த வலி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து அதிகமாக இருக்கும். ஸோ அந்த நேரத்தில் அவங்களால வந்து எந்த வேலையுமே வந்து செய்ய முடியாது. பட் அதை பொறுத்து தான் வந்து அந்த காலகட்டத்தில் சொல்லியிருக்காங்க. ஏன்னா அந்த மாதிரி சுச்சுவேஷன் தான் உங்களுக்கு வந்து அவங்க சமைச்சு போடுறது வந்து நீங்கள் வந்து அவங்கள வந்து கொடுமைப்படுத்துகிற மாதிரி அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் இருக்குது. ஸோ அதனால தான் அந்த காலகட்டங்களில் அவங்க வந்து நல்லா வந்து ரெஸ்ட் எடுக்கணும், ஓய்வு எடுக்கணும், அவங்கள வந்து தனிமையில் விடணும் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயங்கள் வந்து சொல்லி வச்சாங்களே ஒழிய மற்ற எந்த காரணத்துக்காண்டியும் கிடையாது. அந்த மாதிரி உங்கள் வீட்டில் இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கான அந்த இடம் இருக்கலாம். நீங்கள் படுக்கிறீங்க ஒரு அந்த இடம் இருக்குன்னா அந்த இடத்துல அளவுக்கு கூட நீங்கள் வந்து சுத்தபத்தமாக இருந்துக்கிட்டாலே வந்து போதும். ஸோ நீ வந்து அவங்கள வந்து வெளியே அனுப்பணும், நான் வந்து வெளியே போய் சாப்பிட்டுக்கிறவா, அந்த மாதிரியான விஷயங்கள் வந்து தேவையே கிடையாது. ஏன்னா விரதம்ன்றது வந்து நீ மற்றவங்களுக்காக இருக்கிறதுல உங்களுக்காக இருக்கிறது. ஸோ நீங்கள் உங்கள் மனசாட்சிப்படி நீங்கள் விரதம் கரெக்டாக இருந்தாலே வந்து போதுமானது தான். மூணாவதாக வந்து குழந்தை பிறந்துருச்சு, இப்போ எப்படி இது வந்து தீட்டா இல்லையா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. குழந்தை பிறப்புன்றது ஒரு புனிதமான விஷயம். ஸோ அதை தீட்டு அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்துக்கு வந்து கொண்டு வரக்கூடாது. ஏன் அப்புறம் ஏன் சாமி அந்த காலகட்டத்தில் வந்து இதெல்லாம் தீட்டுன்னு சொன்னாங்க அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, பிறந்ததுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 30 டேஸாவது வந்து ஆகும். அதாவது அந்த குழந்தை பெற்ற அந்த லேடி இருக்காங்களா, ஸோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல நிலைமைக்கு வர்றதுக்கு ஒரு 30 டேஸாவது ஆகும். நான் சொல்றது வந்து பார்த்தீங்கன்னா நார்மல் டெலிவரி. இப்போ சிசேரியன்லாம் வந்துருச்சு, ஆனால் ஆக்சுவலாக நார்மல் டெலிவரிக்கு இந்த மாதிரி ஒரு 30 டேஸாக ஆகும். ஸோ அந்த 30 டேஸில் வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்தில் கணவன் இருந்து அவங்களுக்கு என்னென்ன தேவையோ அதெல்லாம் வந்து பார்த்துக்கணும். அது மட்டும் இல்லை, அந்த 30 நாட்களுக்கு அவங்களுடைய உடம்பு வந்து பழைய தேகத்துக்கு வந்து கொண்டு வரதுக்காக நிறைய நான் வெஜிடேரியன் அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து அவங்களுக்கு வந்து கொடுப்பாங்க, செய்வாங்க. ஸோ இதுக்கெல்லாம் வந்து இந்த மாலை போடுதல் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து தடையாக இருந்துடக்கூடாது அப்படின்றக்காண்டி தான் நீ குழந்தை பிறந்துட்டா அப்படின்னா அந்த 30 நாட்களுக்கு வந்து நீ வந்து மாலை போடக்கூடாது அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் சொல்லுவாங்க. இதுக்கு பின்னாடி இருக்கிற சயின்ஸும் என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த 30 நாட்குள்ள அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வேலை செய்கிற அளவுக்காக ரெடி ஆயிடுவாங்க. பட் இந்த காலகட்டங்களில் சிசேரியன் அதெல்லாம் நடக்குது. ஸோ அதுக்கெல்லாம் வந்து 2-3 மாதங்கள்லாம் கூட ஆகும். பட் அந்த காலகட்டத்தில் சொல்லப்பட்ட விஷயங்கள் இதுக்காக தான் வந்து அந்த காலகட்டத்தில் இதெல்லாம் தீட்டுப்பா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட் நம்மளை பொறுத்த வரைக்கும் ஏன்னா அதுதான் வந்து உங்கள் கடமை. இப்போ உங்களுக்கு குழந்தை பிறந்துருச்சு அப்படின்னா நீங்கள் அவங்கள கூட இருந்து பார்த்துக்கிட்டு என்னென்ன தேவையோ அதெல்லாம் வந்து நீங்கள் கூட இருந்து பார்க்கணும். அதுதான் வந்து உங்கள் கடமை. ஸோ அந்த கடமையை நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து கடமையை கரெக்டாக வந்து செய்யணும். ஸோ நீங்கள் கடமையை தவறிட்டு நீங்கள் மாலை போட்டும் ஒரு பிரயோஜனம் இல்லை. ஸோ முதல்ல வந்து கடமையை செய்ய அப்படின்றது தான் வந்து ஐயப்பனுடைய கருத்தே கூட. ஏன்னா நீங்கள் மாலை போட்டிருக்கீங்க அப்படின்னா எல்லாத்துக்குமே நிபந்தனைகள் இருக்கா அப்படின்னா கடவுள் என்ன சொல்கிறாங்கன்னா உங்களுடைய கடமை நிமித்தம் மட்டும்தான் நிபந்தனைன்னு சொல்கிறாங்க. இப்போ நீ வந்து உங்கள் ஆஃபீஸ்க்கு வந்து நீ ஷூ போட்டு போகணும் அப்படின்னா நீ ஷூ போட்டு போகணும். ஏன்னா அது நீ வேலை பார்க்கணும் அப்படின்றது வந்து உன்னுடைய கடமை. ஸோ அந்த கடமை நிமித்தம் எல்லாமே வந்து அலோவபிள் தான். இப்போ நீங்கள் வந்து ஒரு சமையல் மாஸ்டரு, நான் வந்து சமைக்க போகிறேன், நான்வெஜ்லாம் சமைப்பேன், அதை எப்படி சாமி நக்கி பார்க்காம எப்படி உப்பு உரப்பெல்லாம் எப்படி தெரியாமல் இருக்கும், அதெல்லாம் வந்து எப்படி நான் இப்போ டெஸ்ட் பண்ணி தான் ஆகணும் அப்படின்ற மாதிரிலாம் இருக்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து அதை பண்ணி தான் ஆகணும். நீங்கள் பண்ணலாம். ஏன்னா உங்கள் கடமை நிமித்தம் எல்லாமே வந்து சரிதான். ஆனால் நீங்கள் கடமையை தவறி நான் வந்து புகையில போடுறேன், சிகரெட் பிடிக்கிறேன், அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் வந்து உங்கள் கடமை கிடையாது. ஸோ அதுக்கும் இதுக்கு வந்து ரிலேட்டட் கிடையாது. ஸோ நீங்கள் குழந்தை பிறந்தால் 30 நாட்களுக்கு வந்து நீங்கள் மாலை போட வேணாம், ஏன்னா உங்களுடைய கடமையை பாருங்க அப்படின்றதான் வந்து என்னுடைய கருத்து. கொஸ்டின் என்னன்னா, கர்ப்பமாக இருந்தால் எப்படி சாமி மாலை போடலாமா போடக்கூடாதா, கர்ப்பன்றது வந்து தீட்டா அப்படின்ற மாதிரி ஒரு கொஸ்டின் இருக்குது. ஆக்சுவலாக வந்து அவங்க மாசமாக இருக்காங்க அப்படின்னா ஒரு 3 மாதம் ஒரு 4 மாதம் அந்த மாதிரி கேட்டகரிகள் வந்து எந்த பிரச்சனையும் இல்லை. நீங்கள் அதுக்குள்ளேயே 2 மாதத்தில் வந்து விரதத்தெல்லாம் முடிச்சுட்டு கோயிலுக்கே வந்து போயிட்டு வந்துடுவீங்க. ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு 5 மாதம் தான் கடை ஆகும். ஆனால் அவங்களுக்கு நீங்கள் மாலை போடுறதுக்கு முன்னாடியே வந்து ஒரு 5-6 மாதம்லாம் ஆயிடுச்சு அப்படின்னா கண்டிப்பான முறையில் நீங்கள் மாலை போடுறது வந்து தவிர்த்துக்கணும். ஸோ அது எதுக்காக சொன்னாங்க அப்படின்னா அந்த காலகட்டங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே நார்மல் டெலிவரி தான். பட் இருந்தாலும் குறை பிரசவங்களும் வந்து அந்த காலகட்டத்திலும் நிறையா நடக்கும். 8 மாதம் 8.5 மாதம் 9 மாதத்துலேயே வந்து டெலிவரி ஆயிரும். ஸோ அந்த மாதிரி சமயத்தில் இந்த மாதிரி விஷயங்கள் நடந்துடக்கூடாது அப்படின்றதுக்காக தான் நீங்கள் மாலை போடாதீங்க. நீங்கள் எல்லாம் விரதம்லாம் இருந்துட்டு இருக்கீங்க. ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 15 நாள் 5 நாள் தான் இருக்குது கோயிலுக்கு போடுறப்ப. ஸோ அந்த காலகட்டங்களில் அவங்க டெலிவரி ஆயிடுச்சு அப்படின்னா ஸோ நீங்கள் வந்து அவங்க கூட தான் இருக்கணும். அப்போ வந்து நான் மாலை அணிச்சிட்டு நான் மேலே போகக்கூடாது அப்படின்ற மாதிரி விஷயங்கள் பண்ணக்கூடாது. ஏன்னா நீங்கள் அந்த காலகட்டங்களில் நீங்கள் உங்களுடைய கடமையை கரெக்டாக வந்து செஞ்சு தான் ஆகணும். அதுக்காக தான் வந்து அந்த காலகட்டத்தில் கர்ப்பமாக இருந்தால் நீங்கள் வந்து மாலை போடாதீங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏன்னா அந்த காலகட்டத்தில் எவ்வளோ பேர் வந்து பார்த்தாலும் அந்த கர்ப்பமாக இருக்கக்கூடிய ஒய்ஃபுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய கணவன் அம்மா அப்பா அவங்களாம் இருந்து பார்க்குற மாதிரி வந்து எப்பயுமே இருக்காது. ஸோ அந்த விஷயத்துக்காக தான் வந்து இந்த கர்ப்பமாக இருந்தால் மாலை போடாதீங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.
உங்களுக்கு ஒரு விஷயம் வந்து தெளிவாக புரிஞ்சிருக்கும். ஸோ எதுக்காக அந்த பிறப்புன்ற விஷயத்துக்கு வந்து தீட்டா என்னன்னு சொல்லியிருக்காங்கன்னு புரிஞ்சிருக்கும். இறப்புக்கு எந்தெந்த விஷயங்கள்லாம் வந்து தீட்டு அப்படின்ற மாதிரி விஷயங்களும் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். மாதவிடாய் காலகட்டத்தில் என்ன பண்ணலாம் அப்படின்றதும் விஷயங்களும் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். மனைவி வந்து கர்ப்பமாக இருந்தாங்க இல்லை குழந்தை பெற்றுட்டாங்க அப்படின்னா அப்போ என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கணும், இந்த மாதிரி எல்லா விஷயங்களும் தெளிவாக சொல்லிட்டு, சரி சாமி இதெல்லாம் ஓகே, பட் ஆக்சுவலாக அந்த புக்கு சொன்னீங்கல்ல பூதநாத உபாக்கியானம், அந்த புக்கில் ayyappan என்ன சொல்கிறாரு அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குல்ல, ஸோ அந்த விஷயத்தை இப்போ வந்து நான் சொல்ல போகிறேன். அந்த புக்கில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இப்போ நான் சொல்லக்கூடிய இறப்பு பிறப்பு அந்த எப்படி சொல்கிறது கர்ப்பமாக இருக்கிறது அது எல்லா விஷயங்களுமே வந்து மாதவிடாய் இது எதுவுமே வந்து அங்கே தீட்டு அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்ல இடம்பெறவே இல்லை. இதெல்லாம் தீட்டுப்பா, இதெல்லாம் நீ ஃபாலோ பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி விஷயங்களும் அதை சொல்லவே இல்லை. அதை சொல்லக்கூடிய விஷயங்கள் எதெல்லாம் தீட்டுன்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நீ மாலை போடாமல் sabarimalaiக்கு போனால் அது வந்து தீட்டு, மாலை போட்டு இருமுடி வைக்காம நீ போன அப்படின்னா அது வந்து தீட்டு, நீ வந்து மாலை போட்டு நான் சொன்ன நிபந்தனைகள்லாம் ஃபாலோ பண்ணாமல் இருந்தால் அதெல்லாம் தீட்டு, மாலை போட்டு மற்றவங்கள வந்து மதிக்கலை, இவங்களை வந்து துன்புறுத்துற, இந்த மாதிரி அவச்சொல்லாம் சொல்கிற இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குல்ல, இதெல்லாம் தீட்டு. இதுதான் வந்து அந்த புக்கில் சொல்லப்பட்ட தீட்டு. மற்றபடி நம்ம நினைக்கிற மாதிரி ஒரு பிறப்பு இறப்பு மாதவிடாய் சீமந்தம் காது குத்து இந்த மாதிரி எந்த விஷயங்களுமே அதில் தீட்டு அப்படின்ற மாதிரி விஷயங்கள் சொல்லப்படலை. இது எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம முன்னோர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்படிலாம் இருந்தால் அவங்களுக்கும் கொஞ்சம் நல்லா இருக்கும், இவனும் கொஞ்சம் நல்லா இருப்பான். ஸோ வந்து ரெண்டு சைடுமே வந்து ஒரு ஈவனான ஒரு சேஃப்டியை இது பண்ணி தான் வந்து அந்த காலகட்டங்கள் வந்து சொல்லப்பட்டிருக்கு. ஸோ அதையே வந்து நம்ம முன்னோர்கள் சொன்ன சில விஷயங்களை நம்ம இப்போ வரைக்கும் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறதுனால மட்டும்தான் இத்தனை நாள் வந்து தீட்டுப்பா, 30 நாள் தீட்டுப்பா அப்படின்ற மாதிரி விஷயங்களை வந்து சொல்லப்பட்டுட்டு இருக்கு. ஆக மொத்தம் அந்த புத்தகத்தில் சொல்லப்பட்ட விஷயங்கள் நான் சொன்ன இது மட்டும்தான் தீட்டு, மற்ற எதுவுமே வந்து தீட்டு கிடையாது. ஸோ இதில் பற்றின உங்களுக்கு ஏதாவது ஒரு டவுட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட்ஸில் கேளுங்க. அதுக்கான தனி வீடியோவே வந்து நான் வந்து கிரியேட் பண்ணி போடுவேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக எல்லா ஐயப்ப பக்தர்களும் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரியான அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை கண்டிப்பாக சந்திக்கிறேன். பை.